ஐபிஎல் சீசன் ஆரம்பிச்சிச்சுனாலே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து திருவிழாவாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது சென்னைக்கும் மும்பைக்கும் நடக்க போகிற போட்டியை பற்றி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் போட்டியே மும்பை சென்னை விளையாட உள்ள போட்டிகள் விவரம் இதோ. மார்ச் இருபத்தி மூணாம் தேதி நடக்கும் போட்டியில் சென்னை அணி சேப்பாக்கம் மைதானத்தில் வைத்து மும்பை அணியை எதிர்கொள்கிறது. பதினெட்டாவது ஐபிஎல் சீசன் இந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி வரும் மே இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த ஆண்டுக்கான போட்டிகள் குறித்த அட்டவணையும் தற்போது விளை வெளியாகி இருக்கிறது. அதில் ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்க்கும் சென்னை விளையாட்டுள்ள போட்டிகள் குறித்த விவரத்தை இந்த பகுதியில் பார்ப்போம். ஆரம்பமே அமோகமாக இருக்குது. இந்த ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மோ முதல் போட்டியிலே தங்களுடைய பரம எதிரியான மும்பை இந்தியன்ஸ் அணியை தான் எதிர்கொள்ள உள்ளது. இந்த இரண்டு அணிகளுமே மோதிக்கொள்ளும் போட்டி வரும் மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஏழு முப்பது மணிக்கு சென்னையில் உள்ள ஏ சிதம்பரம் ஏ எம்ஏ சிதம்பரம் மைதானத்தில் நடைபெற உள்ளது. சென்னை அணியை போல.